ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, SVS கடலை மாவுல வெங்காய பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெங்காய பஜ்ஜிக்கு செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு ஒரு கப், பெரிய வெங்காயம் நாலு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் SVS கடலை மாவு உள்ள போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும். அடுத்து வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம். நாலு வெங்காயம் கட் பண்ணதுல இவ்வளவு கிடைச்சிருக்கு. இனி வெங்காய பஜ்ஜி செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல வெங்காயத்தை நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்னா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு இரண்டு பக்கமும் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. வெங்காயம் சீக்கிரமா வெந்துடும். இப்படி கலர் வந்தது எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. ரொம்ப ஈஸியா வெங்காய பஜ்ஜி செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். கட்டாயம் நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.